இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam, பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சார்பில் பாராளுமன்ற உறுப்பினரும் தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவருமான செல்வம் அடைக்கலநாதன், தமிழீழ மக்கள் விடுதலை கழகத்தின் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன், ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், ஜனநாயக போராளிகள் கட்சியின் தலைவர் சி ரவீந்திரா, சமத்துவ கட்சியின் தலைவர் முருகேசு சந்திரகுமார் ஆகியோர் கலந்துரையாடலில் பங்கேற்றனர்.
அதிகார பகிர்வை கோரி நிற்கிற நாங்கள் விட்டு கொண்டு போக முடியாது. ஆகையினால மிக விரைவில் மாகாணங்களால் தெரிவு செய்யப்படுகிற மக்கள் பிரதிநிதிகளுக்கு அரசியல் அதிகாரங்கள் அவர்களுடைய கையிலே போய் சேர வேண்டும். அதற்காக மாகாண சபை தேர்தல்கள் விரைவாக நடத்தப்பட வேண்டும் என்ற அழுத்தத்தை நாங்கள் சேர்ந்து கொடுப்பதாக ஒரு தீர்மானமாக எடுத்திருக்கிறோம். சேர்ந்து அதற்கான சில முன்னெடுப்புகளை செய்வதாக தீர்மானித்திருக்கிறோம். தமிழ் மக்களுக்கான நீதியான நியாயமான அரசியல் தீர்வு சம்பந்தமாக நாங்கள் ஏற்கனவே சேர்ந்து இயங்கின தரப்புகள் என்ற ரீதியிலேயும் பழைய சரித்திர விஷயங்களையும் பலவற்றை ஆராய்ந்திருக்கிறோம். இது தொடர்பாக ஒரு ஒருமித்த நிலைப்பாட்டை நாங்கள் வெளிக்கொண்டு வருவதற்கான தொடர்ச்சியான சந்திப்புகளை நடத்துவதாக நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம்.
இன்றைய காலகட்டத்தில் தமிழ் மக்கள் பிரதிநிதிகள், தமிழ் மக்களுக்கான கட்சிகள் ஒன்றுபட்டு செயற்படுவதன் மூலம்தான் தமிழ் மக்களினுடைய எதிர்காலத்தை சரியான பாதையில் திட்டமிட்டு கொண்டு செல்ல முடியும் என்பது ஒரு பொதுவான கருத்தாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது.
இதில் ஒன்றாக இணைந்து தேர்தலில் போட்டியிட சம்பந்தமாக ஏதாவது பேசப்பட்டது?
தேர்தல் முதலாவது தேர்தலை வைக்க சொல்லி நாங்கள் அதற்கான அழுத்தங்களை கொடுப்பதுதான் இன்றைய காலகட்டத்தினுடைய நோக்கம். 2026ஆம் ஆண்டு இயன்றவரை விரைவில் தேர்தலை வையுங்கள், மாகாண சபைக்கான தேர்தலை வையுங்கள் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை.